சிறுகதை: இனிமேல் இப்படித்தான். நான் வீட்டினுள் நுழைந்தது கூட கவனிக்காமல் என் மனைவி போனில் யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தாள். நாள் பூரா வேலையே சரியா இருக்கு. ரெஸ்டே இல்ல. இயந்திரத்தனமா இருக்கு. இப்படியே போனா. பிடிப்பே இல்லாமல் போயிடுமோன்னு பயமா இருக்கு. கேட்டதும் அப்படியே ஷாக்காகிட்டேன். ஞானசேகரா, என்ன நடக்குது உன் குடும்பத்தில்? வரமாய்க் கிடைத்த மனைவி வாடும்படி விட்டு விட்டாயே. உடனே இதற்கு ஒரு தீர்வை யோசி. மனசாட்சி சுட்டித் திட்டியது. சற்று நேரத்தில் முடிவெடுத்தேன். குழந்தைகளிடம் கேட்டதற்கு ஓகே டாடி, புதன்கிழமை முதல் அமலுக்கு கொண்டு வரலாம் என மகன் மகேஷ் கூற, நான் நினைத்த காரணத்தை சொல்ல அனைவராலும் ஏற்றுக் கொள்ளப்பட்டது. அந்த புதன்கிழமை என் மனைவியின் வாழ்வில் மகிழ்ச்சியை விதைத்த பொன்னான நாள். அதிகாலை அஞ்சு மணிக்கு எழுந்து வாசலில் அழகான கலர் கோலம் போட்டு உள்ளே நுழைந்தவனிடம் பொக்கே கொடுக்க அவள் முகத்தில் பரவச ஆனந்தம். வாங்கி பூஜாடியில் அழகாக செருகி சமையலறையுள் நுழைந்தாள். கூடவே நானும் பிள்ளைகளும் போனோம். காபி தயாரித்து கப்புகளில் ஊற்றிவிட்டு டிரே எடுக்கப் போனவளிடம் வேண்டாம்மா, நாங்களே எடுத்துக்கிறோம். இனிமே திச தினசரி காபி டிரேவுடன் நீங்க எங்களைத் தேடி வரவேண்டாம் என்றாள் மகள் மதுமிதா. மனைவியின் முகத்தில் சந்தோஷ மின்னல்கள். பின் நானும் என் பையனும் மார்க்கெட் போய் அந்த வாரத்திற்கு தேவையான காய்கறிகளை வாங்கி வந்த வந்தவுடன் அவள் வதனத்தில் ஆச்சரியம். கால் வலியாயிருக்கே, மார்க்கெட் போனால் ரொம்ப தூரம் நடக்கணும்னு நினைச்சேன். ஈஸி ஆக்கிட்ட, தேங்க்ஸ்பா என்றாள். பிள்ளையின் முகத்தில் பெருமிதம். மகள் ஒரு படி மேலே போய் துவைத்த துணிகளை கொடிகளில் போட்டு கிளிப்பு மாட்டினாள். அவள் அம்மா முகமெல்லாம் பூரிப்பு. சாப்பிட்ட தட்டுக்களை சிங்கில் போட்டோம். பெண் பாட்டில்களில் தண்ணீர் பிடிச்சு வைத்தாள். என்னாச்சு உங்களுக்கு? நம்பாமல் பார்த்தவளிடம் சொன்னேன். இனிமே இப்படித்தான். கிடைத்த ஓய்வில் மதியம் குட்டித் தூக்கம் போட்டாள் என் ஜானு. மாலை ஃப்ரெஷ்ஷாக எழுந்து டீ போடும் போது கப்புகளை எடுத்துக் கொடுத்தான் மகேஷ். நாங்க கிச்சனுக்கே போய் டீ வாங்கி வந்து ஹாலில் சோபாவில் அமர்ந்து அருந் அருந்தப் போகும் நேரம் வந்தாள் என்னங்க என்னை வச்சு நீங்க காமெடி பண்ணலையே? கலவரத்துடன் கேட்க, இனிமே இப்படித்தான் கோரசாக மூவரும் சொல்ல. என்ன நடக்குது இங்கே பதிலுக்கு அவள் கத்த விளக்கினேன். ஜானகி போன வாரம் எதேச்சையாக நீ யாரிடமோ பேசியதைக் கேட்டேன். வேலைப்பளுவால் உடலும் மனமும் சோர்ந்து உனக்கு பிடித்தமான விஷயங்களை மிஸ் பண்ணுவது புரிந்தது. உன்னை சந்தோஷமா வச்சுக்க என்ன செய்யலாம்னு யோசிச்சப்போ செம ஐடியா கிடைச்சது. பசங்ககிட்ட சொன்னேன். ஜனவரி ஒண்ணாம் தேதி புத்தாண்டு சபதம் எடுப்போம் எடுப்போமே. இந்த இரண்டாயிரத்து இருபத்தஞ்சில் உங்க அம்மாவை சந்தோஷப்படுத்தும் சபதம் எடுப்போமான்னு கேட்டேன். டபுள் ஓகே சொல்ல, இந்த வருடம் மட்டுமல்ல எல்லா வருஷமும் இன்னிக்கு உள்ள மாதிரி உனக்கு அனுசரணையா இருக்கும் சபதம் எடுத்துள்ளோம். சொல்கிற மாதிரி கெத்தான சபதம் இல்லையானாலும் எங்களால் முடியும். இனி உன் மனவானில் என்னிக்குமே மகிழ்ச்சியின் வானவில்தான் என முடிக்க. ஜானகியின் மனசெல்லாம் மத்தாப்பு.